நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் இந்திய தேசத்தின் சொத்துக்கள், இந்தியாவின் வருமானங்கள் அனைத்தும் ஒரு சப ஒரு நபரை நோக்கி செல்கின்றன. அவர்தான் அதானி. அதானி குழுமத்திற்கு பத்தாண்டுகளாக அரசு காட்டுகின்ற சலுகை, வரி தள்ளுபடி, கடன் தள்ளுபடி, விமான நிலையங்கள், துறைமுகங்கள், மின் உற்பத்தி செய்யும் நிலையங்கள், கிரீன் எனர்ஜி, இது எல்லாம் எல்லாம் வாரி கொடுத்து ஒரு தனிநபரை ஒரு மிகப்பெரிய உலகளவில் பணக்காரராக ஆக்கின்ற நோக்கத்தை நரேந்திர மோடி செய்து வருகிறார் என்று நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஏற்கனவே ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் அதையெல்லாம் ஒன்றுமில்லை என்று அவருடைய பிரச்சார யுக்தியால் மக்களை மறக்க செய்தார்கள். இப்பொழுது அமெரிக்காவில் எஃப்சிபிஏ என்ற ஒரு அமைப்பு ஒயர் ஃப்ராட் கான்ஸ்பிரசி என்ற சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கு பதிவு செய்திருப்பது தனிநபர்கள் அல்ல, ஒரு அமைப்பு, வழக்கறிஞர்கள், நீதிமன்றம் இதை தானாக முன்வந்து எடுத்திருக்கிறது. இப்பொழுது பாஜக இதை பற்றி எதுவும் வாய் திறக்கவில்லை. அவர்கள் சொல்லுவதெல்லாம் கௌதம் அதானி மற்றும் ஏழு கூட்டாளிகள் இரண்டாயிரம் கோடி இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் லஞ்ச திட்டத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலுக்கு இடையான அதானி மற்றும் அவரது கூட்டாளிகள் இந்திய அரசு அதிகாரிகளுக்கு பதினாறாயிரம் கோடி இரண்டு பில்லியன் டாலர் வருமானம் ஈட்டக்கூடிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கு லஞ்சம் வழங்கியிருக்கிறார்கள் என்று அமெரிக்க நீதிமன்றம் அதானிக்கு பிடி வாரண்ட் பிறப்பித்துள்ளது. இதில் குறிப்பாக ஆந்திரா, சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர், ஒரிசா, ராஜஸ்தான் மற்றும் மகாராஷ்டிரா போன்ற பாஜக ஆளும் மாநிலங்களில் சூரிய ஒளி மின்சாரத்திற்கு மின்சாரத்திற்கு சமீபத்திய ஒப்பந்தங்கள் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளன. மோடி அதானி உறவு குறித்து காங்கிரஸ் பேரியக்கம் நூறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இதுவரை பதிலில்லை. விமான நிலையங்கள், துறைமுகங்கள், ஊடக நிறுவனங்கள், மின் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் சிமெண்ட் ஆலைகள் அதானி கையகப்படுத்துவதற்கு வசதியாக இந்த ஏஜென்சிகள் தவறாக பயன்படுத்தியுள்ளன என்று எதிர்க்கட்சி அரசியல் தலைவர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்த கேள்வியை எழுப்பினால் எதிர்க்கட்சிகளை முடக்கவும் எதிர்க்கட்சி முதலமைச்சர்களை சிறையில் அடைப்பதும் மோடி அரசின் வாடிக்கையாக இருக்கிறது.
இதனால் தான் அமெரிக்கா போன்ற சர்வதேச அதிகார அமைப்புகள் அதானிக்கு எதிரான விசாரணைகள் வெளிவருகின்றன. எஃப்சிபிஏ, ஒயர் ஃப்ராட் கான்ஸ்பிரன்சி என்ற வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பதில் சொல்லவில்லை. எல்ஐசி நிறுவனத்திற்கு எட்டாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் இழப்பு. எதற்காக எட்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் எல்ஐசிக்கு இழப்பு? அதானி பங்குகளில் முதலீடு செய்வதற்கு எல்ஐசிக்கு நிதித்துறை ஆணை பிறப்பித்திருக்கிறது. அதிகமான விலைக்கு அதானியுடைய பங்குகளை எல்ஐசி வாங்குகிறது. எல்ஐசியில் இருப்பதெல்லாம் மக்களுடைய பணம், இந்த தேசத்து மக்களுடைய பணம். இதையெல்லாம் அதானி பங்குகளை ஏற்றுவதற்காக, புள்ளிகள் உயர்வதற்காக, சதவிகிதத்தை உயர்த்தி காட்டுவதற்காக முதலீடு செய்திருக்கிறார்கள். கடைசியில் இவர்கள் செய்கின்ற குற்றம், அதானி நிறுவனத்தில் இருக்கின்ற தவறான வழிகாட்டுதல்கள், குற்றங்கள், இது வெளியே வந்தவுடன் ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் ஆகிறது, கீழே விழுகிறது. கீழே விழுவதால் பல ஆயிரம் புள்ளிகள் கீழே விழுந்தவுடன் நட்டத்தில் ஒரு ஒரு பங்குகளும் இருக்கின்றன. இதனால் எட்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் எல்ஐசிக்கு பாதிப்பு என்று அறிக்கைகள் சொல்கின்றன. இதற்கெல்லாம் பாஜகவுடைய தலைவர்கள் வாய் திறப்பதில்லை. அதே போன்று செபி விதிமீறல்கள் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். அதானியுடைய பங்குகளை உயர்த்துவதற்காக அதானியுடைய பங்குகளை மொரிசஸ் போன்ற நாடுகளிலிருந்து பணங்களை கொண்டு வந்து அதை வாங்குவதற்கு செபியின் தலைவர் மாதவி பூச் அவர்கள் துணை போனார் என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இதுவரை அவரை விசாரணைக்கு அழைக்கவில்லை. எதற்காக விசாரணைக்கு அழைக்காமல் அவரை பாதுகாக்கிறது பாஜக அரசு என்ற கேள்வியை காங்கிரஸ் பேரியக்கம் எழுப்புகிறது. இதனால் பங்கு சந்தையில் உள்ள பத்து கோடி முதலீட்டாளர்கள் பாதிப்புக்குள்ளாக இருக்கின்ற நட்டம் ஏற்பட்டு இருக்கிறது. இதை தொடர்ந்து ஒரு அதானியை காப்பாற்றுவதற்காகவும் ஒரு அதானியை இந்த உலகத்தின் பணக்காரராக்குவதற்காகவும் இந்தியாவில் உள்ள வரி செலுத்தும் மக்களை ஏமாற்றியும் இந்தியாவில் வங்கிகளில் உள்ள இருப்புகளை கடன் தள்ளுபடி செய்வதற்கும் பயன்படுத்தி இருக்கிறது பாஜக அரசு என்பது உண்மை புலப்படுகிறது. சற்று முன் ஒரு சில செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. கன்னியா நாட்டில் அதன் தலைநகரம் நைரோபியில் அதானியுடைய விமானத்தை கைப்பற்றி இருக்கிறார்கள். கன்னியாவை விட்டு தப்புவதற்கு வாய்ப்பில்லை என்றும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
இதுதான் மோடி அரசியுடைய அதானியுடைய உறவு. இதைத்தான் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கேட்டால் அவரை பதவி நீக்கம் செய்வதற்கு முயற்சி செய்வது, வீட்டை காலி செய்வது, அச்சுறுத்துவது, சவால் விடுவது, சாதிகளை பற்றி பேசுவது, இதைப்படியெல்லாம் அவதூறுகளை பாஜக பேசும். மோடியை பேசினால் கூட பாஜக கவலைப்படுவதில்லை. அதானியை பற்றி பேசினால் மிகவும் கவலை அடைகிறார்கள். வழக்குகள் பாய்கின்றன, முதலமைச்சர்களையே சிறைபிடிக்கிறார்கள். இதுதான் பாஜகவுடைய பத்தரை ஆண்டுகளுடைய ஆட்சி. ரைட். இது முழுக்க முழுக்க அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களையும் அதானி ஊழலை பற்றியும் என்ன நடந்திருக்கிறது என்பதை பற்றி நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த சொல்லியிருக்கிறார்கள்.